ஹலோ விவர்ஸ், செங்கல்பட்டு திருவிடந்தை அருகே நடந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பரபரப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேசினார். அப்போது அவர் பேசியதாவது, முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தம்பி உங்களை விட்டு யார் இருக்கின்றார்கள் என்று கேட்டேன். நீங்கள் அனைவரும் மனது வைத்தால் ஒரு தொகுதியில் இரண்டாயிரம் இளைஞர்கள், இளம்பெண்கள், ஐம்பது தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம வெற்றி பெற முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஃபார்முலா. ஆனால் எனக்கு தெரியும், பல பேர் ஏமாற்றி கொண்டு இருக்கின்றீர்கள், உழைப்பதில்லை, உழைக்காமல் வேறு எதையோ செய்து கொண்டிருக்கின்றீர்கள். என் உழைப்பால், என் சிந்தனையால் தொண்ணூத்தைந்தாயிரம் கிராமங்களுக்கு என் பாதம் பட்டு இன்றும் நான் உறுதியாக திடமாக இருக்கின்றேன், அவ்வளவு பலமாக இருக்கின்றேன். உங்களுக்கு உழைக்க நான் தயாராக இருக்கின்றேன். உங்களிடம் கேட்பது எல்லாமே ஒரே ஒரு ஓட்டு. ஆட்சி பீடத்தில் உட்காரலாம், நாம் எல்லோருக்கும் கொடுக்கலாம். இந்தியாவிலே காலையிலே தூக்கத்தில் எழுந்தவுடன் உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரே ஒரு மனிதன் ராமதாஸ் மட்டுமே ஆகும். இவ்வளவு நாள் என் பேச்சை மறுத்தீர்கள். யானை சின்னத்தில் தனியாக நின்று நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றோம் என்று கூட்டணியில் சேர்ந்து ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளோம். இது நமக்கு வெட்கமாக அசிங்கமாக இல்லையா? கோபம் வரலையா? நம்ம ஆளு நமக்கே ஓட்டு போடவில்லை, இனி அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உங்கள் ஒவ்வொருவரினுடைய கணக்கையும் முடித்து விடுவேன். அதற்கு அர்த்தம் என்னவென்றால் உங்களுடைய பொறுப்புகள் உங்களிடம் இருக்காது. நல்ல பையனை குடிக்காத பையனை நீதான் மாவட்டம் எல்லாம்னு சொல்லுவேன். எம்எல்ஏ என்றெல்லாம் பார்க்க மாட்டேன், தூக்கி கடலில் வீசி விடுவேன். எனக்கு அடுத்த மாதம் போனால் எண்பத்தி ஏழு வயசாகிறது. கிழவன் வயசானவன் என்று ஏமாற்ற பார்க்காதீங்க. எனது பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எனது கையை பிடித்து பாருங்க. அதேபோல் இந்த கட்சி தனி மனிதன் சொத்து அல்ல, என்னுடைய உழைப்பால் நாற்பது ஐம்பது ஆண்டுகள் உழைத்ததால் கிடைத்தது. நாம் ஆள வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். கோட்டையில் நின்று கத்தினால் நாம் ஆளுவோமா? நான் சொன்னதை கேட்டு கட்சிக்காக உழையுங்கள். உழைக்க முடியாதவர்களுக்கு நான் வேறு ஒருவரை நியமிக்கின்றேன் என்று இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆவேசமாக பேசினார்.